தோடுடைய செவியன் விடையேறியோர் துவண்மதி சூடி, காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளங்கவர் கள்வன், ஏடுடைய மலரான் உமை நான் பணி ஏத்த அருள் செய்த, பீடுடைய பிரமாபுரமேவிய கொம்மானிவனன்றே. மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, என்று வருவாயுமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே. மண்ணுலகத்தினுக்கு ரவி மாதர் எண்ணிய பொருளெல்லாம் எழுதி முற்றுற கண்ணுதலுடையதோர் களிற்று மாமுக பண்ணவன் மலரடி பணிந்தோம்.
மிகவும் முக்கியமானது. அந்த வகையில் அந்தந்த மதத்தை பின்பற்றார்கள் அந்தந்த கோயில்களில் நம்பிக்கை வைத்து வழிபடுவது வழக்கம். அதே போல் இந்த வசாவிளான் பிரதேசத்தில் அமைந்திருக்கின்ற இந்த ஞானவைரவர் ஆலயமானது மிகவும் பிரசித்தி பெற்ற சமூக கட்டமைப்புகளுக்கு அப்பால எல்லா மக்களாலேயும் இறையருள் வேண்டி நேசிக்கப்படுகின்ற ஒரு ஆலயம். இந்த ஆலயம் 1990ஆம் ஆண்டுக்கு பிறகு மீளக்குடிய அனுமதிக்கப்படாத பிரதேசத்தில் காணப்படுகின்றது. இந்த ஆலயத்தை சென்று பார்ப்பதற்கு கூட பல காலம் இல்லாத இருந்த சூழ்நிலை காணப்பட்டது. இருந்தும் விசேட அனுமதி பெற்று 2010 2011ஆம் ஆண்டு காலப்பகுதிகளில் இந்த ஆலயத்துக்கு சென்றிருந்து பொங்கல் வழிபாடுகளில் ஈடுபட்டிருந்தாங்க. அதற்கு பிறகும் கிட்டத்தட்ட 3-4 வருஷத்துக்கு ஆலயத்துக்கு செல்ல முடியாத சூழ்நிலை காணப்பட்டது. இருந்தும் கடந்த மாதம் விசேட அனுமதியின் பொருட்டு ஆலயத்துக்கு சென்று ஆலயத்தில் பொங்கல் வழிபாட்டில் ஈடுபட்டிருந்தீங்கள். பொங்கல் வழிபாடு முடிய கோயிலடியிலேயே வச்சு ஒரு பரிபாலன சபை தெரியப்பட்டது. உங்கள் எல்லாருக்கும் தெரிந்த விடயம்.
அது தெரியும் போதே அதில் சில கருத்துக்கள் நான் இன்றையோட பல கூட்டங்களுக்கு சமம் அளித்திருக்கின்றேன். அநேகமான கூட்டங்களில் எல்லாம் கருத்து மோதல்களும் முரண்பாடுகளும் கூட்டம் இடையில முடிவுறுத்தி போன வரலாறுகள் பல இருக்கு. அந்த காலம் தொடக்கம் அரசியலில் யாருடைய கை மேலோங்கி இருக்கோ அவர்களின் பிரமித்துவத்துடனே இந்த ஆலயத்தின் பொதுக்கூட்டம் நடைபெற்று வந்துள்ளது. இருந்தும் இந்த அதற்கப்பால் இப்போ கடைசியாக தெரிவு செய்யப்பட்ட பரிபாலன சபை தெரிவு செய்யப்பட்டதுக்கு பிறகு அதற்கு முதல் கடைசியாக இயங்கிய பரிபாலன சபையின் தலைவர் அவர்கள் பிரதேச செயலகத்திலே முறையிட்டிருந்தார். தாங்கள் ஏற்கனவே இயங்கிக் கொண்டிருக்கிற ஒரு பரிபாலன சபை இருக்கத்தக்கனியா சட்டத்துக்கு முரணான வகையில் 14 நாள் அறிவித்தல் இல்லாமல் இன்னொரு பரிபாலன சபை தெரிவு செய்யப்பட்டிருந்ததுன்னு சொல்லியும் அந்த தெரிவு செய்யப்பட்ட கூட்டத்தில் நானும் இருந்தேன். அதற்கு பிறகு தெரிவு செய்யப்பட்ட பரிபாலன சபை உறுப்பினர்களும் என்னுடனும் கதைத்து பரிபாலன பிரதேச செயலருடனும் கதைத்திருந்தார்கள். கதைத்ததுக்கிணங்க எமது ஆலயமானது மிக விரைவாக விடுவிக்கப்பட வேண்டும். அது மட்டுமல்லாமல் ஆலயத்தோடு சேர்ந்த பிரதேசம் மக்கள் மீள்குடியமர அனுமதிக்கப்பட வேண்டும். அந்த செயற்பாடுகளை யார் முன்னின்று நடத்தக்கூடியவர்களோ அவர்களை கொண்ட ஒரு பரிபாலன சபை இயங்க வேண்டும் என்பது பிரதேச செயலரின் பணிப்பும். பிரதேச செயலரும் முன்னே இருந்த பரிபாலன சபையின் தலைவரையும் கேட்டிருந்தும் அவர்கிட்டையும் அந்த கருத்தை சொல்லியிருந்தார். இப்போ தெரிவு செய்யப்பட்ட அந்த நிர்வாக கட்டமைப்பு பலம் வாய்ந்த ஒரு சிறந்த புத்திஜீவிகளை கொண்ட ஒரு நிர்வாக கட்டமைப்பு. அவர்கள் மூலம் இந்த ஆலய விடுவிப்போடு சம்பந்தம் ஆலய விடுவிப்பு மட்டுமன்றி இந்த பிரதேச விடுவிப்புக்கும் அவர்களுடைய பங்களிப்பு பெரிதும் உதவும். அந்த வகையில் இந்த நிர்வாக கட்டமைப்பை ஒரு சட்டபூர்வமான நிர்வாக கட்டமைப்பாக அமைத்து இந்த ஆலய புனரமைப்புக்கும் இந்த ஆலய பிரதேச விடுவிப்புக்கும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என கேட்டிருந்தார் முன்னைய தலைவரிடம். அவரும் அதற்கு ஒப்புதல் அளித்து இனி அந்த பிரச்சனை இல்லாமல் இப்போ தெரிவு செய்யப்படுற 14 நாள் அறிவித்தலில் வழங்கப்படுகிற கூட்டத்துக்கு ஒத்துழைப்பு வழங்கி சிறந்த ஒரு நிர்வாக கட்டமைப்பை தெரிவு செய்வதற்கு பிரதேச செயலருக்கு சம்மதம் தெரிவித்திருந்தார். அதற்கிணங்க பிரதேச செயலரின் பணிப்புக்கு அமைய பிரதேச செயலகத்தால் வழங்கப்பட்ட நேர கால அட்டவணைக்கு அமைய இன்றைய கூட்டம் ஒழுங்குபடுத்தப்பட்டது. இந்த கூட்டத்தில் முன்னைய தலைவர் சமூகம் அளிக்கவில்லை. அவர் ஏன் சமூகம் அளிக்கவில்லை என்று எங்களுக்கு தெரியாது. இருந்தும் ரெண்டு நிர்வாக கட்டமைப்புகள் இருக்க பிரதேச செயலரால் ஒழுங்குபடுத்தப்பட்ட ஒரு கூட்டத்துக்கு ஒரு சாரார் வரவில்லை என்று சொன்னால் அதை நாங்கள் பெருசாக கருத்தில் எடுக்க தேவையில்லை. இருந்தும் அந்த 14 நாள் அவர்கள் செல்ல சட்டத்துக்கு உட்பட்டு நிர்வாக கட்டமைப்பை தெரிவு செய்ய வேண்டிய பொறுப்பு நிர்வாக ரீதியாக எங்களை சார்ந்தது. அந்த வகையில் இங்கே கூடியிருக்கின்றோம்.
இந்த கூடியிருக்கின்ற இந்த பொதுமக்கள் வலுவுள்ளதான ஒரு நிர்வாக கட்டமைப்பை இன்று தெரிவு செய்ய வேண்டும். இது எதிர்காலத்தில் இந்த ஆலய விடுவிப்பு, ஆலய புனர்நிர்மாணத்துக்கு பூரணமாக பங்களிப்பு செய்து இதை மேற்கொள்ளக்கூடியதாகவும், அதோடு சேர்ந்த இந்த பிரதேச வசாவிளானின் மீதி பகுதி விடுவிக்கக்கூடிய முழுமூச்சில் செயற்படக்கூடியதுமான ஒரு நிர்வாக கட்டமைப்பை தெரிவு செய்ய வேண்டும் என எனது தாழ்மையான வேண்டுகோளை தெரிவித்துக் கொண்டு, அடுத்ததாக கலாச்சார திணைக்கள உத்தியோகத்தர்களை கருத்து வழங்குமாறு.
எல்லாம் வல்ல இறைவனுடைய பாதார விந்தங்களை பணிந்து இன்றைய தினம் வசாவிளான் ஞான பைரவ பெருமானுடைய ஆலய பொதுக்கூட்டத்திலே இன்று நீங்கள் எல்லோரும் கலந்து கொண்டிருக்கின்றீர்கள். அந்த வகையிலே இந்த பொதுக்கூட்டத்திற்கு வருகை தந்து இருக்கின்ற இந்த வசாவிளான் வாழ் பெருமக்கள் உங்கள் அனைவரையும் எங்கள் செயலகம் சார்பிலே அன்பாக வரவேற்றுக் கொண்டு இந்த ஆலயம் சார்ந்தவர்கள் மற்றும் என் சக உத்தியோகத்தர்கள் அனைவரையும் வரவேற்றுக் கொண்டு இன்றைய தினம் இந்த பொதுக்கூட்டத்திலே நீங்கள் எல்லோரும் கலந்திருப்பதனுடைய நோக்கம் எனவே அறிந்திருப்பீர்கள். இருந்தாலும் இன்று உங்களுடைய ஞானபைரவ பெருமானுடைய ஆலயத்திற்கென புதிதாக ஒரு நிர்வாக கட்டமைப்பை நீங்கள் அமைப்பதற்காக இங்கே வருகை தந்திருக்கின்றீர்கள். உங்களுடைய ஆலயம் மீள குடியமர அனுமதிக்கப்படாத பிரதேசத்திலே அமைந்திருந்தாலும் அந்த ஆலயத்திற்கு காலத்திற்கு காலம் சென்று வரக்கூடிய சூழ்நிலை அமைந்திருக்கின்றது. சென்ற வாரம் கூட இந்த ஆலயத்திற்கு எங்களுடைய அமைச்சினுடைய அமைச்சர் உட்பட உங்களுடைய ஆலயம் சார்ந்தவர்கள் அந்த ஆலயத்திற்கு சென்று வந்த அந்த காட்சிகளை இங்கே நீங்கள் காண வைத்திருந்தீர்கள். இந்த வசாவிளான் வாழ் மக்களுடைய தெய்வமாக விளங்குகின்ற அந்த ஞான வைரவ பெருமானுடைய ஆலயத்தினை நீங்கள் புனரமைக்க வேண்டிய ஒரு அவசிய சூழ்நிலையிலே இருக்கின்றீர்கள். ஏனென்று சொன்னால் இனி தொடர்ந்து விடுவிக்கப்படுகின்ற பிரதேசங்களிலே உங்களுடைய பிரதேசங்களும் அந்த ஆலயங்கள் அமைந்திருக்கின்ற அந்த பிரதேசம் உட்பட விடுவிக்கப்பட வேண்டிய பிரதேசத்தில் இருக்கின்றது. எனவே நாங்கள் ஆலயங்களை புனருத்தாரணம் செய்து அங்கே ஒரு நல்ல சூழலை ஏற்படுத்திவிட்டு நாங்கள் எல்லோரும் அங்கு சென்று குடியமர்கின்ற பொழுது அது எங்களுடைய மனங்களிலே ஒரு ஆத்ம திருப்தியையும் ஒரு பயமில்லாத ஒரு தன்மையையும் எங்களுடைய நெஞ்சங்களிலே குடிகொள்ளச் செய்யும். அத்தோடு எங்களுடைய புனரமைக்கப்படாத இந்து ஆலயங்களை புனரமைக்க வேண்டிய அந்த சூழ்நிலையிலே இப்போது அதற்குரிய பணிகளும் எங்களுடைய அமைச்சினாலே துரிதப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றது. அதற்கமைவாகவும் இந்த ஆலயத்தை நீங்கள் மீள கட்டியெழுப்ப வேண்டிய கட்டாய சூழ்நிலையிலேயே இருக்கின்றீர்கள். இந்த ஆலயத்திற்கென இங்கே எங்களுடைய கிராம அலுவலர் கூறியது போல ஏலவே ஒரு நிர்வாக கட்டமைப்பு இருந்தாலும் அவர்களுடைய அந்த செயற்பாடுகள் அந்த கட்டுமான பணிகளுக்கு போதாமையாக இருக்கின்ற ஒரு செயற்பாட்டாலும் அந்த புதிய ஒரு நிர்வாக கட்டமைப்பை நாங்கள் உருவாக்குவதன் மூலம் பல்வேறுபட்ட செயற்திட்டங்களை ஆலயம் உட்பட இந்த பிரதேசத்திலே நாங்கள் செயற்படுத்தக்கூடியதாக இருக்கும் என்ற அந்த நோக்கத்திற்காகவும் நாங்கள் இங்கே புதிய ஒரு நிர்வாக கட்டமைப்பை உருவாக்க வேண்டிய அவசிய சூழ்நிலையிலேயே இருக்கின்றோம். அது உங்களை